நம்ம we quota Sankarappa வந்திருக்காரு நம்மகிட்ட கட்டை பார்க்கறதுக்காக. அதை ரெண்டு கட்டை எடுத்து பார்த்துனுக்கிறாரு. ம் அப்படியே சொல்லுங்கள்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்குது.
இவர் பேசுவார். ம்
பார்த்து நிற்கிறேன். ஒன்று எடுத்துன்னு வரேன் இப்போ. ஏ யாருக்கான ஒன்று நம்மக்கிட்டே இருக்குது. தட்டை எடுப்பா பார்க்கலாம்.
நம்ம we கோட்டாலேருந்து சங்கரப்பா வந்திருக்காரு கட்டையை பார்க்கறதுக்காக. தவுள் கட்டை பார்த்துனுக்குறாங்க, ரெண்டு கட்டையும் பார்க்குறாங்க. இப்போ உங்கள் தட்டு தயார் பண்ணுறீங்களா நீங்கள் வி கோட்டாவில்?
ஆமாம் ஆமாம், தட்டை ரெடியாக பண்ணுறேங்க.
ம் ம் சரி, ஓகே. இந்த பாருங்கள், உள்ளாரெல்லாம் பாருங்கள், இந்த கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. We quota Sankarappa பேர். இவர் நம்ம ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து கட்டை வாங்குவார். பாருங்க, தவுள் குச்சி.
ம்.
ம்.